ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி தனுசு லக்ன அன்பர்களுக்கு எட்டு நாட்களுக்கான பதிவு டிசம்பர் மூணு முதல் டிசம்பர் பத்து வரை உள்ள நாட்களுக்கு நம்ம லக்னத்திலிருந்து சந்திரன் எந்த நட்சத்திரத்தின் வழியாக போகிறாரோ அதை சார்ந்து தினப்பலன்களாக சொல்லப்படுகிறது. டிசம்பர் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை moola natchathiram. நம்முடைய லக்னத்திலேயே சந்திரன் கேதுவாக செயல்படுகிறார். அப்போ கேது வந்து பத்தாம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்துலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்துலையும் இருக்கிறனால பண வரவு நல்லாயிருக்கும், தொழில் பலன் நல்லாயிருக்கும். மெயினாக வந்து கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, மருந்துவ மருத்துவ சம்மந்தப்பட்டது, மருந்து பொருட்கள் சம்மந்தப்பட்டது, இன்டீரியர் டெக்கரேஷன் சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் ஹாஸ்பிட்டாலிட்டி சம்மந்தப்பட்டது, லாட்ஜிங் சம்மந்தப்பட்டது, சொகுசு வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, இது அனைத்து விதமான தொழில்கள் பலத்துக்கும் நல்லா இருக்குது. நமக்கு உணவு, உடை, மருந்து சார்ந்த தொழில்கள் மற்றும் நம்ம ஒரு இடத்துல ஃபேக்ட்ரியில் போய் வேலை செய்கிறோம்னால இன்றைக்கி நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். பூராட நட்சத்திரம் மாலை நாலு நாற்பத்தோரு மணிக்கு பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ சுக்கிரன் வந்து உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியனுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்குது. அதனால் இன்றைக்கி பண வரவு நல்லாயிருக்கும். எதை போய் ஒரு பொருள் சார்ந்த விஷயத்தில் திங்க் பண்ணாலும் டபுளாக நடக்கும். நமக்கு டபுள்ஸ் ஒரு வரவுகள் இருக்கும், பொருள் வரவுகள். அதே நேரத்தில் இந்த சுக்கிரன் வந்து நமக்கு ராகுவை போலையும் செயல்படுறாரு. அதனால் ராகு நமக்கு நாலாம் இடத்துல இருக்கிறனால இடம் வாங்குறது, கட்டடம் கட்டுறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. அதே போல் இந்த சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி. ஒரு வழக்கு அப்படி வழக்குகள் நடந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் நமக்கு எதிர்பார்த்த லோன்கள் கிடைக்கிறதுக்கும் சாதகமாக இருக்குது. டிசம்பர் நாலாம் தேதி புதன்கிழமை மாலை அஞ்சு பதினாலு வரைக்கும் இந்த பூராட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம். உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ சூரியன் எங்கே இருக்கார்? நமக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன் வந்து புதன் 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 நட்சத்திரத்துலேயும் புதன் உப நட்சத்திரத்துலையும் இருக்கார். குருவினுடைய அந்தரத்தில் இருக்கார். அப்போ குரு வந்து நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறனால இன்றைக்கி வேலைகள் வேலை மாற்றம் செஞ்சுக்கிறது அல்லது வேலையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, வேலையிலேயே வந்து அடிஷ்னல் பொறுப்பை ஏற்றுக்கிட்டு செயல்படுறது, இதெல்லாம் நடக்கும். வெளிநாட்டு வேலைக்கு சாதகமாக இருக்குது. அரசு சம்மந்தப்பட்ட வேலைகளில் நல்லா சப்போர்ட் இருக்குது. அதே நேரம் அரசியல் சார்ந்த விஷயங்கள்லேயும் நல்லா இருக்குது. ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடம்ன்ற ஒரு பக்கம் கடன் வாங்கி ஒரு பக்கம் கடன் அடைக்கிற விஷயத்தை குறிக்குது. அது சம்மந்தப்பட்டதும் பார்த்துக்கணும். உடல் உபாதைகள் சிகிச்சைகள் எடுக்கிற மாதிரியும் வரும். அகம் சார்ந்த பிரச்சனைகள் அதிலையும் வந்து நம்ம பார்த்துக்கணும். பட் எப்படி இருந்தாலும் அது வந்து நமக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த சுக்கராடம் சுக்கிரன் அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த சுக்கிரன் நமக்கு ஆறாம் அதிபதி ஆயிடுறார், பதினொன்றாம் அதிபதி ஆயிடுறார். அவர் ரெண்டாம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அவர் நம்ம ஜனன ஜாதகத்தில் தொழில் கிரகமாக இருந்தால் இன்றைக்கி தொழில் வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். நம்ம ஜனன ஜாதகப்படி அவர் சுக்கிரன் வந்து எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக இருந்தால் தான் இன்றைக்கி கொஞ்சம் யோசிக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் இதிலெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கேது பத்தாம் இடத்துல கேது. இந்த கேது நமக்கு நல்ல கேதுவாக இருந்தால் ஜனன ஜாதகத்தில் இன்றைக்கி நல்லது நடக்கும். எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பு கெட்ட கேதுவாக இருந்தால் நமக்கு வந்து புது விஷயங்கள் முடிவெடுக்கிறதுல பார்த்து கவனமாக செய்யணும். அப்போ இது வந்து சூரியன் அப்படிங்கிறது தான் நட்சத்திரம்னாலும் எத்தனை கிரகங்கள் எத்தனை பாவங்கள் இன்வால்வ் ஆகுறதுங்கிறது தான் நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜினுடைய தனிச்சிறப்பு. இப்போ டிசம்பர் அஞ்சாந்தேதி வியாழக்கிழமை திருவோண நட்சத்திரம் மாலை அஞ்சு இருபத்தாறுக்கு சந்திரன் சந்திரன் நட்சத்திரத்திலே போகிறாரு. நமக்கு அஷ்டமாதிபதி தான் சந்திரன். அதனால் எட்டுக்குடையவன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறனால எதிர்பாராத சில தனவரவுகள் இன்றைக்கி வரலாம். என்றைக்கோ நம்ம மறந்து போனது விட்டு போனது பண வரவெல்லாம் இன்றைக்கி வர்றதுக்கு சாதகமாக இருக்குது. கடன் கிடைக்கிறதுக்கும் சாதகமாக இருக்கிறது. குரு வந்து ஆறாம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அதனால் வீடு சம்மந்தப்பட்ட லோன் எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி தாயார் வழி சம்மந்தப்பட்ட உடன்பிறப்புகள் வழியிலையும் இன்றைக்கி ஒரு சில நிகழ்ச்சிகள் நல்லதாக நடக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட இதில் வந்து நமக்கு கொஞ்சம் அவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். ஒரு படிப்பு காரியங்கள்லாம் நல்லாயிருக்கும். இந்த திருவோண நட்சத்திரங்கிறது வெள்ளிக்கிழமை டிசம்பர் ஆறாம் தேதி மாலை அஞ்சு பதினேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரம். அவிட்டம்ங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரம். இப்போ செவ்வாய் வந்து நமக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். ஆனாலும் கூட சனி நட்சத்திரத்தில் இருக்கிறனால, சனி மூணாம் இடத்துல இருக்கிறனால பெரிய பாதிப்பு இல்லை. ஒரு சிலருக்கு வந்து செவ்வாய் நல்ல கிரகம் இல்லைங்கிறவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வாகனத்துலையெல்லாம் கவனமாக போய்க்கணும். அதனால் இன்றைக்கி சனியை போல் பலன் தர்றாரு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற புதனும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற புதன் வந்து புதனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். அப்போ நமக்கு வந்து இந்த திருவோண நட்சத்திரம் என்பதில் நமக்கு குரு தான் மெயினாக சம்மந்தப்படுறார். குரு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் உபாதைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். சனிக்கிழமை டிசம்பர் ஏழாம் தேதி மதியம், அதாவது மாலை நாலு ஐம்பது வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். அதுக்கு மேலே சதய நட்சத்திரம். கும்பராசியில் சந்திரன் போயிடுறார். நமக்கு மூணாம் வீட்டில் சந்திரன் போகும்போது சனியும் அதே நட்சத்திரத்தில் இருக்கிறனால சனி சந்திரன் சேர்க்கை பலனை தர்றாங்க. மனசில் சின்ன சின்ன சஞ்சலங்கள், ஒரு பயம் அல்லது மன ரீதியாக சில குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கும். அது சந்திரனும் சனியும் சேர்ந்தாலே அங்கே வந்து மனசு கொஞ்சம் வீக்காகிறதுன்னு அர்த்தம், தைரிய குறைவுன்னு அர்த்தம். அது வந்து சனியும் சந்திரனும் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாங்க. அப்போ ராகுவும் சனியினுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனையில் இருக்காங்க.
அதனால் சில விஷயங்களை வந்து சமாளித்து ரெடி ஆகிக்கலாம். இப்போ இந்த ரா ராகு எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா நாலாம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி இடம் சார்ந்து, கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்து, உற்பத்தி துறைகள் சார்ந்து வேலை செய்கிறவங்க, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இபி லைனு இதில் வேலை பார்க்குறவங்க, இது சம்மந்தப்பட்ட ஒரு டெவலப்மெண்ட்ஸு நல்லாயிருக்கும். வாகனம் சம்மந்தப்பட்டதுக்கும் நல்லாயிருக்கும். பொருள் வரவு இன்றைக்கி திருப்தியாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த அனைத்து தொழிலும் நல்லாயிருக்கும். டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு மணி ரெண்டு நிமிடத்திற்கு தான் இந்த சதய நட்சத்திரம் முடிஞ்சு பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்குது. பூரட்டாதிங்கிறது குருவனுடைய நட்சத்திரம். குரு நமக்கு லக்னாதிபதியாகி ஆறாம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்துலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து கேட்ட பணம் கிடைக்கிறது மற்றும் வேலையில் அங்கீகாரம், தொழில் செய்கிறதுலையும் பண வரவுகள் நல்லா இருக்குது. சுபிட்சமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக பயன்படுத்திக்கலாம். இந்த நாளில் வந்து உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு அவ்வளோவா சிறப்பு இருக்காது. கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன சலனங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆரோக்கிய குறைபாடும் இருந்துக்கிட்டு இருக்கும். டிசம்பர் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மதியம் ரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடத்திற்கு இந்த பூரட்டாதி நட்சத்திரம் முடிஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரம் தொடங்குது. சந்திரன் மீனராசிக்கு போயிடுறாரு. இதே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் ராகு இருக்கார். இப்போ ராகுவும் சந்திரனும் சேர்க்கை பலனை கொடுக்குறாங்க. நம்ம ஜனன ஜாதகத்தில் ராகு நல்லவராக இருந்தால் இன்றைக்கி வந்து ஒரு பொருள் சார்ந்த நன்மைகளெல்லாம் ஏற்படும். உற்பத்தி சார்ந்த துறைகளுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். இப்போ நமக்கு இந்த சனியினுடைய அமைப்பு அப்படிங்கிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி வந்து நமக்கு மூணாம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனையாகியிருக்கார். அப்போ இந்த சனி நமக்கு கொடுக்கக்கூடிய பலன் ராகுவை போலவும் சுக்கிரனை போலவும் இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு இப்போ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுனாலையும் ஒரு மீடியேட்டராக இருக்கிறதுனாலையும் நமக்கு சில பொருள் வரவுகள் கிடைக்கும், கமிஷன் வகை வரவுகள் கிடைக்கும். இதெல்லாம் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. இந்த சனியினுடைய நட்சத்திரத்தில் தான் நாலு எட்டு பன்னெண்டில் கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது வந்து புதுசாக ஏதாவது அதிரடி நடவடிக்கையாக நம்ம மேற்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இன்றைக்கி தவிர்க்கணும். ஏன்னா எல்லாமே பாவ கிரகமாக இருக்குது. ராகு நாலில் எட்டில் செவ்வாய், புதன் மட்டும் பன்னெண்டில் இருக்கார். இந்த மூணுமே ஒன்றை ஒன்று பார்த்துக்குது. அதனால் இது சார்ந்த விஷயங்கள், ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள், மாமன் வர்க்கம், தாயார் வர்க்கம், இது சம்மந்தப்பட்டதுலாம் கொஞ்சம் உறவு சார்ந்த இதில் டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம பார்த்துக்கணும். டிசம்பர் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை ரேவதி நட்சத்திரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திற்கு சந்திரன் புதனைப் போல செயல்படுகிறார். புதன் சனியைப் போல செயல்படுகிறார். புதன் சனியாகவும் ராகுவாகவும் செயல்படுறதுனால இன்றைக்கும் வந்து நமக்கு கம்யூனிகேஷன், ஒரு ஒப்பந்தங்கள் போடுறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, உறவுகள், திருமண வரன் பார்க்குறது, சுபகாரியங்கள், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. ஐடி லைனில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக இருக்குது. கலைத்துறையில், அட்வர்டைஸ்மெண்ட் லைனில் இருக்கவங்க, புத்தகம் பப்ளிஷ் பண்ணுறவங்க, சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது, ப்ளம்பர்ஸு உங்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.